Hi friends, welcome back to Prabha A to Z jobs. தொடர்ந்து இலவச வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவலை தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு லீடிங் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோட வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆன்ரோல் ஜாப்னால் நிறையா பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வேலை வாய்ப்புக்கு யார் யாருன்னா இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ அண்டு பிஇ படித்தவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது பேஜிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படி இல்லை வேறு ஃபீல்டில் நான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படி இருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் பதினாறாயிரத்தி எழுநூறுபா மாதம் சம்பளமாக கொடுக்குறாங்க. இது போக அட்டனன்ஸ் அலோன்ஸ், அதாவது உங்களுடைய அட்டனன்ஸை பொறுத்து பேஸ் பண்ணி ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. டோட்டலாக உங்களுக்கு ஓவராலாக பதினேழாயிரத்தி எழுநூறுவா வரைக்கும் சம்பளம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து எந்த வகையான பெனிஃபிட்ஸ்னால் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட், அதாவது கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து குறிப்பிட்ட ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. அதுபோக நீங்கள் ஒர்க்கிங் டயத்தில் எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த டயத்தில் ஃப்ரீயாகவே ஃபுட்டும் கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வல்லம் அந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலையை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்றபடி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா கேட்டுட்டு லொக்கேஷன் வர சொல்லுவாங்க. நீங்கள் டேரெக்டாகவே அந்த லொக்கேஷனில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஆன்ரோல் ஜாப் கேட்டுட்டு இருந்தீங்க. அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.